அனைவருக்கும் வணக்கம். Study with Kumaresh YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்களோட அரசர்கள் மற்றும் அவர்களின் நினைவிடங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போகிற அரசர் வந்து பார்த்திங்கன்னா பாபர். இவர் வந்து முகலாயத்தை தோற்றுவித்தவர் வந்து பாபர். முகலாய அரசர்கள் முக்கியமான அரசர் பாபர். இவருடைய நினைவிடம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா காபூலில் இருக்குது. காபூல் வந்து என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானோட தலைநகர். பாபரின் நினைவிடம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கான் தலைநகர் காபூலில் இருக்குது. அதே காபூலில் வந்து ஒரு பூங்காவில் அமைந்திருக்கிறது. இந்த பூங்காவின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா பாக் இ பாபர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற அரசர் வந்து பார்த்திங்கன்னா ஹுமாயூன். இவரோட நினைவிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக பார்க்க போகிற முகலாய அரசர் வந்து பார்த்திங்கன்னா அக்பர். இவர் இந்தியாவின் முக மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை புரிந்தவர் அக்பர். அக்பர் வந்து பார்த்திங்கன்னா தன் கல்லறையை தானே வடிவமைத்தவர் வந்து அக்பர். இவர் வந்து தன் கல்லறையை வந்து அனைத்து மதங்களின் நினைவாக இருக்கணும் என்று வடிவமைத்தவர் வந்து அக்பர். இவருடைய கல்லறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பௌத்த சிற்பங்கள் வந்து அதிகமாக இடம்பெற்றிருக்கும். அக்பரின் கல்லறை எங்கே அமைந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சிக்கந்தரா என்ற இடத்தில் ஆக்ரா என்ற பகுதியில் இந்தியாவில் அமைந்திருக்கிறது. முகலாய மன்னர்களில் நான்காவதாக பார்க்க போகிற அரசர் வந்து பார்த்திங்கன்னா ஜஹாங்கீர். இவர் வந்து அக்பரின் மகன் தான் ஜஹாங்கீர். இவரோட நினைவிடம் வந்து பார்த்திங்கன்னா லாகூர் என்ற இடத்துல வந்து இருக்குது. அது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் வந்து அமைந்திருக்கிறது. ஐந்தாவதாக பார்க்க போகிற அரசர் வந்து பார்த்திங்கன்னா ஷாஜகான். ஜஹாங்கீரோட மகன் தான் ஷாஜகான். ஷாஜகானின் நினைவிடம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆக்ரா என்ற நதிக்கரையில் ஆக்ரா என்ற இடத்தில் இந்தியாவில் அமைந்திருக்கிறது. அதன் தற்போதைய பெயர் தான் தாஜ்மஹால். ஷாஜகானின் மனைவி மும்தாஜின் நினைவாக கட்டப்பட்டது தான் தாஜ்மஹால். ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டி முடிக்க மொத்தம் பதினைந்து ஆண்டுகள் ஆனதாகவும் இது வந்து வெள்ளை நிற படிங்க கற்களால் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுது. முகலாய மன்னர்களில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற அரசர் வந்து பார்த்திங்கன்னா அவுரங்கசீப். இவர் வட இந்தியாவில் ஆட்சி புரிந்து இருந்திருந்தாலும் தென்னிந்தியாவில் தான் தனது வாழ்நாளை நிறைவு செய்தார். இவருடைய நினைவு இடம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அகமது நகர் இந்தியாவில் இருக்குது. தற்போது மகாராஷ்டிரா என்று அழைக்கப்படும் மாநிலம்தான் தர் அப்போது அகமது நகர் என்று அழைக்கப்பட்டது. இதே போன்று முக்கிய தகவல்களை பெற நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி முக்கிய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.